ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து டிஃப்ரெண்டான ஒரு வீடியோ பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம சேனல்ல எதுவுமே போடாத ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா டிராவல் vlog தான் பார்க்க போறோம். நான் இதுக்கும் என் சேனல்ல நான் வந்து போட்டதே கிடையாது. இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் போடுறேன். ஆஹ் இது வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் போன ஊர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நான் வீடியோக்குள்ள போக சொல்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு நாளைக்கு வந்து வீட்டில் செஞ்ச ஃபுட்டே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். பேக் பண்ணி காலையில் லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக டைம் வந்து ஒன் ஃபிஃப்டீன் ஆயிருந்தது. நைட்டில் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் காலையிலமும் ஆயிடுச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கோடிவேரி டேமுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு கோயிலுக்கு, பண்ணாரி அம்மன் கோயில் தான் நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு குரங்குலாம் சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டு அங்கே செம்ம க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. பட் ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாசனூர்லேருந்து தமிழ்நாடு பார்டர்லேருந்து கர்நாடகாவுக்கு வந்து போயிருந்தோம். செக் போஸ்ட் தாண்டி அங்கே வந்து ஒரு சைனீஸ் கோயில் இருக்குது, திபெத் கோயில்னு சொல்லிட்டு. அங்கே போயிட்டு எல்லாம் பார்த்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த கோயில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து ஹாசனூருக்கு வந்து ரிட்டன் வந்து வந்துட்டோம். ரிட்டன் வர வழியில் செம கிளைமேட்டை நீங்களே பாருங்கள். டேமு நான் வந்து டேம் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த டேமை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு என்னோடய ரெசார்ட் இது தான். நாங்கள் வந்து காட்டுக்கு நடுவில் தான் தங்கியிருந்தோம் ஹாசனூரில். நீங்களும் இந்த ரெசார்ட்டை புக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே குவாலிட்டியாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு ரூம் எடுத்திருந்தோம். பட் நாங்கள் உங்களுக்கு ஒரு ரூம் தான் காமிச்சிருக்கேன். இதுதான் எங்களை ரெசார்ட்டு. நாங்கள் அங்கேயே டைனிங் டேபிள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன விஷயம்னா, இதில் வந்து ஸ்விம்மிங் பூலுமே இன்க்ளூட் ஆகிருந்தது. நம்ம எப்போ வேணாலும் ஸ்விம்மிங் பூல் வந்து குளிச்சிக்கலாம். அதில் வந்து சின்ன பசங்களுக்கு தனியாக, பெரிய பசங்களுக்கு தனியாக வந்து இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த மரம்லாம் நம்ம ஹைட்டுக்கு இல்லாமல் வானம் முட்டுற அளவுக்கு ஹைட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நைட்டில் வந்து ரவுண்ட்ஸ் போனப்போ நாங்கள் வந்து இந்த ஒரு எவ்வளோ பெரிய யானை பாருங்கள். நாங்கள் வந்து வந்து டார்ச் அடிச்சுட்டு போனோம். எங்களுக்கு முன்னாடி ரெசார்ட்டில் வந்து இருந்தவங்க நிறையா பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு போனாங்க. அவங்க தான் வந்துட்டு அந்த யானையை வந்து ஸ்பாட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எங்களை துரத் எங்களை வந்து துரத்தி விட்டுருச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் ஸ்பீடாக போயிட்டோம் அங்கேருந்து. எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. நைட்டில் நாங்கள் இது வரைக்கும் அதுமாதிரி போனதே கிடையாது. நெக்ஸ்ட்டு இது வந்து எங் நான் வந்து எப்படி தங்கியிருக்கோம் அப்படின்ட்டு உங்களுக்கு வியூ காட்டுறேன் பாருங்க. காட்டுக்குள்ளார தங்கியிருக்கோம். நாங்கள் நிறையா வந்து மான் தான் பார்த்தோம், வேறு எதுவும் பார்க்கல. நெக்ஸ்ட்டு யானை ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், பியர்ஸ் பார்த்தோம். அப்புறம் யானையோட நாங்கள் நிறைய இந்த மாதிரி யானை பார்த்துருந்தோம். அங்கே பாருங்கள், அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு காரில் போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லையா. ஃபஸ்ட்டு காரில் தான் நாங்கள் வந்து நாங்கள் வந்து பார்க்கல இந்த யானையை. நான் வந்து பார்க்கல, என்னோடய கசின்ஸ்லாம் பார்த்தாங்க, ஃப்ரண்ட்டில் போகிறாங்க. ஸோ அவங்க பார்த்து என்கிட்ட சொன்னாங்க, வீடியோஸில் பார்த்தேன். அதை நான் உங்களுக்கு ஆட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு பிளாக் கலர் பியரு கரடி. நாங்கள் வந்து இது வந்து ஸ்பாட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக் போஸ்ட்டு தாண்டி வந்துட்டு இருக்கும்போது நாங்கள் கீழே வந்து ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது பார்த்த ஒரு பியர் தான் அது. இது சத்தம் போடாமல் அப்படியே நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் ச அது மாட்டுன்னு அது வேலையை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நாங்கள் நிறைய மான் தாங்க பார்த்தோம். நான் வந்து இந்த கரடி வந்து பார்த்த உடனே நான் வந்துட்டு ஸ்டாப் பண்ணி நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக அதை பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் சாப்பிட்டுட்டு அது மாட்டுன்னு அது வேலையை தான் பார்த்துட்டு இருந்துச்சு. எங்களை எதுவுமே பண்ணவே இல்லை. அது உள்ளார வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அது உள்ளார அது மாட்டுன்னு தானாக போயிடுச்சு. அதை காமிக்கிற பாருங்க, அது எப்படி உள்ளார போச்சு. நான் உள்ளே போகும்போது வந்து அது வந்து பா நான் பார்த்தேன் உள்ளே போகும்போது. அதுக்கப்புறம் அது அப்படியே உள்ளே போயிடுச்சு. அது அப்புறம் ஹாசனூர்லேருந்து டிமார்ட்டுக்கு தான் வந்துட்டோம். டிமார்ட்டில் வந்துட்டு எங்களுக்கு தேவையான ஷாப்பிங்லாம் பண்ணிகிட்ருந்தோம். அங்கே எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் யார் யாரெல்லாம் டிமார்ட் போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இதெல்லாம் தான் நான் டிமார்ட்டில் வாங்கினேன்.
திங்ஸு நான் வந்து காம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த நான் ஃபோர் திங்ஸ் வாங்கியிருந்தேன். ஃபர்ஸ்ட் இதுதான். இது வந்து ஸ்டீல் ஜூஸ் டிவி. இது வந்து நல்லா ஸ்டீலாகவே இருந்துச்சு. இது வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்காக நான் வந்து வாங்கியிருந்தேன். இதோட எம்ஆர்பி வந்து one thirty something, but ninety nine ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க சீகா பிராண்ட்லேருந்து. இது வந்து ஒரு டூ இன் ஒன் எரேசரு. இது வந்து எக்ஸ்ட்ரா ஒன் எரேசருமே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது மாதிரி ப்ரெஷ் இருக்கும், கீழே வந்து இந்த மாதிரி எரேசர் வந்து நம்ம போட்டு புல் பண்ணி எரேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது எல்லாமே வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் டிமார்ட்டில் எல்லாமே கம்மி ரேட்டில் தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்ஸும் நிறையா கொடுத்துட்டு இருந்தாங்க. எம்ஆர்பியை விட அது வந்து குறைச்சி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
வாங்கினோம் ஒன் எயிட்டி என்னமோ.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அந்த ஃபோன் மொபைல் எரேசர் தான் வாங்கியிருந்தேன். அதில் வந்து த்ரீ பீஸ் கொடுத்துருந்தாங்க. நிறைய டீட்டெயில்ஸும் ஆட் பண்ணி தான் இருந்துச்சு. அதில் வந்து பிளாக்கு, ஒயிட்டு, ரெட்டு இருந்துச்சு. நிறைய டீட்டெயில்ஸ் அந்த ஃபோனில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு எல்லாமே. ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி த்ரீ, பட் அது வந்து நாங்கள் வாங்கினது வந்து டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து மேக்கப் பிளெண்டர் தான் வாங்கியிருந்தேன். வந்து ஃபோர் பீஸ் வந்து வெறும் எயிட்டி நைன் ருபீஸ் தான். பட் எங்களோட ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒன்றே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினோம். பட் வந்து ஃப அதில் எம்ஆர்பியே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போட்டிருந்துச்சு. நாங்கள் வந்து ரிட்டர்ன் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா பேரகன் ஃபேக்ட்ரி ஸ்லிப்பர் அதில் பார்த்தோம். ஸோ அங்கேயும் நாங்கள் வந்துட்டு போயிட்டு வந்து.
அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது பேரகன் கம்பெனி பார்த்தோம், ஃபேக்ட்ரி. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து நிறைய ஸ்லிப்பர் எல்லாருக்குமே வாங்கினோம். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு வாங்கின ஸ்லிப்பரு, நான் வாங்கலை. ஸோ நல்லா குவாலிட்டியாகவே இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ஒரே சைஸ் தான். ஸோ நானும் போட்டுக்குவேன், எங்கள் அம்மாவும் போட்டுக்குவாங்க. அது பிளான் பண்ணி தான் நான் வாங்கியிருந்தேன். அதை பார்த்துட்டு நான் உங் நீங்கள் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பில்லுமே எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அந்த பில்லும் காமிக்கிறேன், நாங்கள் எத்தனை ஸ்லிப்பர்ஸ் வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் இன்னமும் நிறைய ஸ்லிப்பர்ஸ் வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக்.